ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அய்யனார் துணை சீரியல் பார்ப்போமா? என்னென்னு பார்த்தீங்கன்னா, நடேசன் வெளியில் போயிட்டு வந்து வாசலில் உட்காந்துருக்காரு. வாசலில் உட்காந்துருக்கையில் நிலா வராங்க. நிலா வந்து சொல்கிறாங்க, உங்களுக்கு முடியலன்னு அன்னைக்கு தானே தூக்கிட்டு போனோம், நீங்கள் திரும்பியும் என்ன செய்கிறீங்க, வெளியில் உட்காந்துருக்கீங்க, நீங்கள் உள்ளே வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லோன்னே மூத்தண்ணே வந்துடுறாரு. வந்து என்ன நீங்கள் கட்டில் பிடிங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே சேர்ந்து கட்டில் கொண்டு போய் வீட்டுக்குள்ளே போடுறாங்க. வீட்டுக்குள்ளே போட்டோன்னே அப்போ நடேசன் சொல்கிறாரு, நீ என்னைய ரொம்ப மிரட்டுற பார்த்துக்க, நானும் வஞ்சு புடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் வைங்க, வஞ்ச நான் என்ன செய்வேன் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு தலகாணியை மாற்ற சொல்கிறாங்க. அப்புறம் தலகாணியை மாற்றுறாங்க. தலகாணியை மாற்றிட்டு நடேசனை உள்ளே வச்சுட்டு அப்புறம் வீட்டை பூட்டிட்டு நிலா போகிறாங்க. நிலா போய் அவங்களுக்கான வேலையை பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அய்யனார் துணையில் அண்ணன் தம்பி மூணு பேருமே, சாரி ரெண்டு பேருமே, சாரி மூணு தான், மூணு பேருமே ஆளுக்கு ஒரு பக்கம் ஃபோனை வச்சுருக்காங்க. மூத்தண்ணே வந்து அந்த பொண்ணுகிட்ட பேசுகிறாங்க, இது நடுவில் உள்ள பாண்டி அவங்கள்ட்ட பேசுகிறாங்க. இது சோழன் மட்டும், சாரி பல்லவன் என்ன செய்கிறேன் அப்படின்னா அவனும் சேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்போ கேட்குறாப்புல, நீ யார்கிட்டடா பேசுகிற, உனக்கு தான் ஆளே இல்லைல்ல, நீ யார்கிட்ட பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. சேரன் சோழன் கேட்குறாப்புல. கேட்கையில் நான் என் ஃப்ரெண்டு கூட சேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. டேய், உன் வயசை தாண்டி தான்டா வந்தேன், நாங்கள் எப்படி ஃப்ரெண்டுக்குள்ளே சேட் பண்ணுவோம்னு எங்களுக்கு தெரியும்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொல்லிகிட்டு இருக்கையில எல்லாத்துக்கும் ஆள் கிடச்சிருச்சு, நான் மட்டும்தான் ரொம்ப சிங்கிளாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாப்புல. சொல்லிக்கிட்டு இருக்கையில் நிலா கதவை சாத்திட்டு உள்ளே கோச்சிக்காதீங்க, நிலா கதவை சாத்திட்டு உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே நிலா கேட்குறாங்க, சோழன் நாளைக்கு வந்து நமக்கு ஹியரிங் இருக்குது, டைவர்ஸ்க்கு என்னான்ட்டு கோர்ட்டுக்கு வர சொல்லியிருக்காங்கன்னு சொன்னது, கண்டிப்பான முறையில் டைவர்ஸ் வாங்கணுமா அப்படின்னு கேட்குறாப்புல. அப்போ இவங்க சொல்கிறாங்க, என்ன போன தடவை போக முடியாமல் போயிடுச்சு, இந்த தடவை வாங்கணும்னு சொன்னோன்னே சரின்னு விட்டாங்க. அப்புறம் நிலா ஃபோனை நோண்டிக்கிட்டு, இது லேப்டாப்பை நோண்டிக்கிட்டு இருக்காங்க. லேப்டாப்பை நோண்டிக்கிட்டு இருக்கையில் ஒரு மாதிரியா இருக்கீங்களே, நான் பார்க்குற நேரம்லாம் அன்டயத்தில் தான் வேலை பார்க்குறீங்க, எதுக்கு இவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்து பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, இது பெரிய ப்ராஜெக்ட், இதை முடிச்சு கொடுத்தா எவ்வளோ பணம், நிறைய பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி அப்போ நான் வேணா உங்களுக்கு டீ போட்டுறவா அப்படின்னு. உங்களுக்கு டீ போட தெரியுமா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. இல்லை எனக்கு போட தெரியாது. போட தெரியுமே, மொதல் போட தெரியாது அப்படின்னு வாப்புல. அப்புறம் நீ இல்லை டீ போடுறது என்ன பெரிய விஷயமா, தண்ணியை ஊற்ற வேண்டியும் டீ தூளை கொதிக்க விட்டுட்டு அப்புறம் பாலை ஊற்றி வடிகட்டி எடுத்துகிட்டு வர வேண்டியதான். சரி சரி போட்டு வாங்க போய் அங்கே பாத்திரத்தை இங்கிட்டு இங்கிட்டுன்றாரு. ஆனால் கடைசியில் பார்த்தா பால் இல்லை. அப்போ அப்படியே ஒரு மாதிரி வந்து நிற்கிறாப்புல. டீ அதுக்குள்ளேயா போட்டீங்க அப்படின்னு நிலா கேட்குறாங்க. இல்லை நிலா பால் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்றாங்க. ஒரு 5 நிமிஷம்னு சொல்லிட்டு கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்து நிலாவுக்கு டீயை கொடுத்துட்டு, இந்த பேசுகிறதுல நம்ம டைவர்ஸ் வேணாம்னு சொல்லி கேட்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. சொல்லையில் நிலா வந்து டைவர்ஸ் வேணும்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா நிலா ஃபேஸ் ஃபுல்லாக மாறுது. கண்டிப்பான முறையில் இப்போ வந்து சேரனா சோழனா ரெண்டு பேர் பேரும் மாறிக்கிட்டே வருதுங்க.
சொல்கிறாப்புல. அவங்க வந்து டைவர்ஸ் கொடுத்துறாப்புல. அப்போ நிலாவுக்கு இப்போ லவ் வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. லவ் வரனால அவங்க ஒவ்வொன்றையும் யோசித்து யோசித்து பார்க்குறாங்க. இவர் சொல்லிட்டு போனதுக்கப்புறம் ஒரு மாதிரி யோசித்து ஃபீலாக நிற்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே போயிடுறாங்க, கோர்ட்டுக்கு போயிடுறாங்க. கோர்ட்டில் வந்து கேட்குறாங்க. கேட்டதுக்கு நிலா யோசித்துக்கிட்டே இருப்பாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவர் ஆமாம் எங்களுக்கு டைவர்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொன்னோன்னே இப்படி பார்த்துட்டு ஸ்டக்காகி அப்படியே நிலா நிற்கிறாங்க. நின்றோடனே இந்த தடவையும் ஹேரிங் தான், இந்த ஒரு தடவை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, அடுத்த தடவை டைவர்ஸ் வாங்கி தரேன்னு சொல்லி அவங்களுடைய கோர்ட்டு இது வக்கீல் சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு போகிறாங்க. நிலா அங்கே உட்கார்ற இடத்துல ரெண்டு பேரும் மூஞ்சி மாற்றி மாற்றி பார்க்குறாங்க. அதோட முடிஞ்சு இன்னையோட அய்யனார் துணை. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.